Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய தகவல். ஆரம்பமாக உள்ள உயர்தர பரீட்சை இன்று நள்ளிரவு முதல் விதிக்கப்படும் தடை. யாழில் போதைப் பொருளுடன் சுற்றி வளைக்கப்பட்ட பெண். போலி என்பிக்யூ சான்றிதழால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி சிக்கிய நிறுவனம். பாடசாலை நேரம் அதிகரிப்பு அரசாங்கம் தன்னிச்சையாக எடுக்கும் அனைத்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, முஜிபுர் ரஹ்மான் எம்பி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் அரசாங்கத்தின் நோக்கம் இதுவே, வெளிப்படுத்திய அமைச்சர். போதைப்பொருள் ஒழிப்புக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவோம், சாகர காரியவசம் தெரிவிப்பு. யாழில் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழப்பு. வாட்ஸ்அப்பில் இடம்பெறும் பாரிய மோசடிகள், நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்புடைய விரிவான செய்திகள். இந்த வருட இறுதி நான்கு மாதங்களில் ஐநூற்றி எண்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு வாகனம் இறக்குமதி செய்யப்படும் என எதிர்பார்ப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நடப்பாண்டின் முதல் பத்து மாதங்களில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வரையான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் அறுபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் வரி வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் சுங்க திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த வருடத்தின் முதல் ஒன்பது மாதங்களில் மாத்திரம் வாகன இறக்குமதிக்காக ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி செலவு செய்யப்பட்டுள்ளதுடன் வாகன இறக்குமதிக்காக அதிக நிதி கடந்த செப்டம்பர் மாதமே செலவிடப்பட்டுள்ளதாக புதிய தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. வாகன இறக்குமதிக்காக கடந்த செப்டம்பர் மாதத்திலேயே அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் கடந்த செப்டம்பர் மாதம் வாகன இறக்குமதிக்காக இருநூற்றி எண்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் தரவு அறிக்கைகளுக்கு அமைய ஏப்ரல் மாதத்தில் வாகன இறக்குமதிக்காக நூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் செலவிடப்பட்டுள்ளதுடன் மே மாதத்தில் நூற்றி பதினெட்டு மில்லியன் ரூபாய் வாகன இறக்குமதிக்காக செலவிடப்பட்டுள்ளது. அதேபோன்று ஜூன் மாதத்தில் இலங்கைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய நூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் டாலரும் ஜூலை மாதத்துக்கான வாகன இறக்குமதிக்காக நூற்றி தொண்ணூற்றி மூன்று மில்லியன் டாலர் நிதியம் செலவு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரையான காலப்பகுதிக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக இலங்கை இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் நிதி செலவு செய்யப்பட்டுள்ளது.
அதற்கமைய ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரையான காலப்பகுதிக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக அறுபத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி செலவு செய்யப்பட்டுள்ளது. அரச வருமானம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அதிகரிப்பதற்கு வாகன இறக்குமதியில் கிடைத்த வருமானம் பிரதான காரணமாக அமைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் அண்மையில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகள் அனைத்திற்கும் இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பரீட்சைகள் நிறைவடையும் வரை குறித்த தடை நடைமுறையில் இருக்கும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் பத்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. இந்த முறை நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து மாணவர்கள் இந்த பரீட்சைக்கு தோற்றவுள்ள நிலையில் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் இரண்டு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஒரு பேரும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தொன்னூற்றி நான்காயிரத்து நான்கு பேரும் தோற்றவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை உயர்தர பரீட்சைக்கு மாணவர்கள் அமைதியாக முகங்கொடுக்க தேவையான சூழலை அமைத்துக் கொடுக்குமாறு பெற்றோர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். அத்துடன் மாணவர்களை நல்ல மனநிலையுடன் பரீட்சைக்கு தயார்படுத்துமாறும் வலியுறுத்திய அவர், மாணவர்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள நேர அட்டவணைக்கு அமைய பரீட்சைக்கு நன்கு தயாராகுமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கொக்குவில் குளப்பட்டி சந்திக்கு அருகில் ஹெரோயின் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இது தொடர்பில் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் பெண்ணை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது அவரது உடமையில் இருந்த இரண்டு கிராம் ஐநூறு மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலி என்பி கியூ சான்றிதழ் வழங்கிய நிறுவனம் ஒன்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. வீட்டு பணி பெண்களுக்கான வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கு தேவையான என்பி கியூ சான்றிதழ்களை போலியாக வழங்கிய நிறுவனம் ஒன்றே இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மாவனெல்லையில் இயங்கி வந்த நிறுவனம் ஒன்றிற்கு எதிராகவே இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பயிற்சிகளை நடத்துவதற்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்குகின்றது. இந்த நிறுவனங்கள் மூன்றாம் நிலை கல்வி ஆணைக்குழுவின் அங்கீகாரத்தை பெற வேண்டும். இந்த நிலையில் குறித்த நிறுவனம் முதலில் கண்டியில் ஆரம்பிக்கப்பட்ட பயிற்சிகளை வழங்கியுள்ளது. இருப்பினும் அவர்கள் தொடர்புடைய நிபந்தனைகளை மீறி தனிநபர்களுக்கு போலி சான்றிதழ்களை விற்பனை செய்து வந்துள்ளனர். இதற்கிடையில் இந்த ஆண்டு பிப்ரவரி ஐந்து முதல் மாவனெல்லை பகுதியிலும் பயிற்சி படிப்புகளை தொடங்கியுள்ளனர். இருப்பினும் மாவனெல்ல கிளைக்கு மூன்றாம் நிலை கல்வி ஆணைக்குழு அனுமதி வழங்கப்பட்டிருக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. நடத்தப்பட்ட விசாரணையில் குறித்த நிறுவனத்தை தற்காலிகமாக இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் பணியகத்தின் உள்ளக கணக்காய்வு பிரிவால் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடத்தால் அதிகரிப்பது குறித்து கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் விளக்கம் அளிக்க வேண்டும். கல்வி தொடர்பான பாராளுமன்ற தெரிவுக்குழுவில் இதுகுறித்து நாம் கேள்வி எழுப்புவோம். அரசாங்கம் தன்னிச்சையாக எடுக்கும் அனைத்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடத்தால் அதிகரிப்பது குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தொழிற்சங்கங்கள் இந்த தீர்மானம் குறித்து எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளன. அதிபர் ஆசிரியர்கள் உட்பட துறை சார்ந்தவர்களுடன் எவ்வித பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுக்காமல் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த காரணிகள் அடிப்படை அந்த காரணிகள் தொழில்நுட்ப ரீதியானவையாக இருக்க வேண்டும். பெரும்பாலான மாணவர்கள் சுமார் இருபது கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் பயணித்து பாடசாலைக்கு வருபவர்களாக இருப்பர். ஏனைய பல மாணவர்கள் பாடசாலை நேரத்தின் பின்னர் விளையாட்டு உள்ளிட்ட வெளிக்கள செயற்பாடுகளில் பங்கு பெற்றுவார்கள். எனவே முப்பது நிமிடங்களால் நேரத்தை அதிகரிப்பதால் அவற்றிலும் சிக்கல்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்விசாரா செயற்பாடுகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் குறைவடையும். கல்வி தொடர்பான பாராளுமன்ற தெரிவுக்குழுவில் இதுகுறித்து நாம் கேள்வி எழுப்புவோம். அத்தோடு பாராளுமன்றத்திலும் பிரதமரிடம் இதற்கான விளக்கத்தை கோருவோம். நியாயமாக காரணியொன்றை அடிப்படையாக கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறன்றி அரசாங்கம் தன்னிச்சையாக எடுக்கும் அனைத்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்துள்ளார்.
දැන් මෙහෙමයි. සමගි ජන බලවේගය.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் இலங்கை முழுமையான உணவு தன்னிறைவான அடைவதை நோக்கி அரசாங்கம் செயல்பட்டு வருவதை விவசாயம், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் குறிப்பிட்டார். கேரி சம்பா போன்ற அரிசி வகைகளின் இறக்குமதியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்திய அவர் உள்ளூர் தேவையை பூர்த்தி செய்ய விவசாயிகள் தமது பயிற்சியை விஸ்தரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சில அரிசி வகைகளின் உள்நாட்டு உற்பத்தி இன்னமும் போதுமானதாக இல்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புதல், ஊழலை ஒழித்தல், நிலைபேறான தேசிய அபிவிருத்திக்கான மூலக்கல்லாக விவசாயத்தை வலுப்படுத்தல் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தற்போது மக்கள் மத்தியில் வீரனாகுவதற்கு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார். போதைப்பொருள் ஒழிப்புக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். பாதாள குழுக்களை கைது செய்தல் போதைப் பொருட்களை கைப்பற்ற பிரதான பேசுபொருளாக காணப்படுகிறது. போதைப்பொருள் ஒழிப்புக்கு முன்னுரிமை வழங்குவதாக ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். புதிய திட்டங்களும் அமல்படுத்தியுள்ளார். சுங்கத்தில் இருந்து பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பற்றி இதுவரையில் உண்மை வெளிவரவில்லை. இலங்கைக்கு இரண்டு கொள்கலன்களில் ஐஸ் போதைப்பொருள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச புலனாய்வு சேவை வழங்கிய புலனாய்வு தகவலையும் அரசாங்கம் அலட்சியப்படுத்தியது. நாட்டில் போதைப்பொருள் வியாபாரம் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை ஊக்குவித்துவிட்டு ஜனாதிபதி தற்போது மக்கள் மத்தியில் வீரனாகுவதற்கு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார். கடந்த அரசாங்கங்களும் போதைப்பொருள் ஒழிப்புக்கான நடவடிக்கைகளை பிரபல்யப்படுத்தவில்லை. அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பேரணியில் ஈடுபட உள்ளோம். கொள்கையை அடிப்படையாக கொண்டு செயற்படுவதற்கு இது தேர்தல் அல்ல என்பதை எதிர்க்கட்சிகளுக்கு குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். ஜனநாயகத்தை பாதுகாக்க சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று தெரிவித்தார்.
තමයි මේ.
யாழ் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடுவில் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து நேற்று உயிர் மாய்த்துள்ளார். உடுவில் மல்வம் பகுதியைச் சேர்ந்த தவராசா ஜெயசுதன் என்ற குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த குடும்பஸ்தர் இதற்கு முன்னரும் ஒரு தடவை உயிர் மாய்க்க முற்பட்டதாக அறிய முடிகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் கிணற்றில் விழுந்து உயிர் மாய்த்ததாக கூறப்படுகிறது. அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்தில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. வெள்ளை நிற காரொன்றில் பிரவேசித்த சிலர் இன்று காலை இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றனர். இந்நிலையில் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மோதர தேவாலய குழுவின் தலைவரான ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணையில் ஈடுபட்டுள்ளது. வாட்ஸ்அப் வழியாக பணம் கோரும் மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இதுபோன்ற முறைப்பாடுகள் அதிகளவில் கிடைத்துள்ளதாக அதன் உதவி போலீஸ் அத்தியட்சகர் டபிள்யூ ஜி ஜெயனத் ஸ்ரீ தெரிவித்தார். வாட்ஸ்அப் குழுக்களை பயன்படுத்தும் போது இந்த மோசடிகள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.